அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலை பார்த்தமைக்கும் சப்ஸ்கிரைப் செய்ததற்கும் மிகவும் நன்றி. மேலும் நீங்கள் செல்வந்தராவது எப்படி என்பதை பற்றி தான் இப்போ நம்ம விரிவாக பேசிகிட்டு இருக்கோம். அது முக்கியமான மிக முக்கியமான ஒன்று அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? எல்லாருமே அவன் அதிர்ஷ்டத்தால் முன்னுக்கு வந்துட்டான் அப்படி இப்படின்னு சொல்லுவோம். அந்த அதிர்ஷ்டங்கிறது என்ன? அதுக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க நண்பர்களே, அதுக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அது யாருன்னு உங்களால் ஊகிக்க முடியுதா? One two three four. அதிர்ஷ்டத்தினுடைய அப்பா விடாமுயற்சி, அதிர்ஷ்டத்தினுடைய அம்மா உழைப்பு. இந்த உழைப்பும் முயற்சியும் ஒன்று சேரும்போது தான் அதிர்ஷ்டம் வந்து சேருது. நம்மளை சுற்றி இருக்கவங்க போது பார்த்துருப்போம், நிறைய பேர் செல்வந்தராக இருப்பாங்க. அவங்க அதிர்ஷ்டதாக வந்திருப்பான்னு நினைப்போம். கண்டிப்பாக இல்லை. அவங்க அந்த உழைப்பும் முயற்சியும் கொடுத்து கொடுத்து தான் மேலே வந்திருப்பாங்க. அதை அவங்க வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த உழைப்பும் முயற்சியும் விடாமுயற்சியும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் செல்வந்தர் ஆகிடுவீங்க. அதில் எந்த மாற்று கருத்து வேணால் வெற்றி உறுதி. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் செய்தும் என்னை ஊக்குவிக்குமாறு அன்புடன் கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.